ஒருவர் இரண்டு ஆண்டுகளுக்கு உட்பட்ட தண்டனை பெற்றாலும் கூட அவர் தேர்தலில் போட்டியிட முடியும் அவர் மக்களுடைய பிரதிநிதியாக வர முடியும் ஒருவர் சிறையிலே இருந்து கொண்டு கூட தேர்தலில் போட்டியிட முடியும் ஆனால் ஒரு மக்கள் பிரதிநிதியாக வருவதற்கான தகுதியில் உங்கள் அவர் சிறையிலே இருப்பது தடையாக இல்லை ஆனால் வாக்கு அளிப்பதற்கான தகுதியில் இது ஒரு தடையாக சொல்லப்பட்டிருக்கிறது உச்சநீதிமன்றத்தில் சுனிதா சர்மா என்கிற ஒரு வழக்கறிஞர் ஒரு பொதுநல வழக்கை தாக்கல் செய்திருக்கிறார் விசாரணை கைதிகளுக்கு வாக்குரிமை வழங்கப்பட வேண்டும் அதற்காக மக்கள் பரிநிதி சட்டத்தின் அறுபத்தி ரெண்டு உட்பிரிவு ஐந்து திருத்தப்பட வேண்டும் என்று அதில் கோரியிருக்கிறார் இதே போன்ற ஒரு தனிநபர் மசோதாவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிலே நான் நாடாளுமன்றத்திலே தாக்கல் செய்திருக்கிறேன் தன்னபர் மசோதாவில் என்ன கேட்டிருக்கேன்னு சொன்னால் இந்த அறுபத்தி ரெண்டு உட்பிரிவு ஐந்தை திருத்தம் செய்து அண்டர் டைல்ஸ் விசாரணை கைதிகளாக இருக்கிறவர்களுக்கும் இரண்டாண்டு ஆண்டு தண்டனை பெற்ற கைதிகளுக்கும் வாக்கு அளிப்பதற்கான உரிமை வழங்கப்பட வேண்டும் என்று நான் அதில் கேட்டிருக்கிறேன் ஏனென்றால் இப்பொழுது இருக்கிற சட்டத்தில் ஒருவர் இரண்டு ஆண்டுகளுக்கு உட்பட்ட தண்டனை பெற்றாலும் கூட அவர் தேர்தலில் போட்டியிட முடியும் அவர் மக்களுடைய பிரதிநிதியாக வர முடியும் ஒருவர் சிறையிலே இருந்து கொண்டு கூட தேர்தலில் போட்டியிட முடியும் ஆனால் ஒரு மக்கள் பிரதிநிதியாக வருவதற்கான தகுதியில் அவர் சிறையிலே இருப்பது தடையாக இல்லை ஆனால் வாக்கு அளிப்பதற்கான தகுதியில் இது ஒரு தடையாக சொல்லப்பட்டிருக்கிறது ஏற்கனவே இது தொடர்பாக உச்ச ஒரு தீர்ப்பை அளித்திருந்தது இந்த அறுபத்தி ரெண்டு உட்பிரிவு ஐந்து செல்லும் என்று சொல்லியிருந்தது ஆனால் அப்பொழுது வாக்களிப்பதற்கான உரிமை ஒரு சட்ட ரீதியான உரிமை என்று மட்டுமே உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் சொல்லியிருந்தது ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் உச்ச ஒரு தீர்ப்பை அளித்திருக்கிறது அதில் என்ன சொல்லியிருக்கிறது என்றால் அரசமைப்பு சட்டத்தினுடைய மூன்றாம் பகுதி அதாவது அடிப்படை உரிமைகள் என்ற பகுதியில் இந்த வாக்களிக்கும் உரிமை என்பது உள்ளடங்கி இருக்கிறது எனவே இது எந்த விதத்திலும் பறிக்கப்படக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது எனவே இன்றைக்கு உச்சநீதிமன்றம் அளித்திருக்கிற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தீர்ப்பாக இருந்தாலும் சரி ஏற்கனவே அரசமைப்புச் சட்டத்தில் வழங்கப்பட்டிருக்கிற உரிமைகளாக இருந்தாலும் சரி அதற்கு முரணாக இந்த மக்கள் பிரதி சட்டத்தினுடைய பிரிவு அறுபத்தி ரெண்டு உட்பிரிவு ஐந்து என்பது இருக்கிறது எனவே இதை திருத்தம் செய்ய வேண்டும் என்றுதான் நான் தனிநபர் மசோதாவில் கேட்டிருந்தேன் நான் தனிநபர் மசோதாவில் என்ன கோரிக்கையை வைத்திருந்தேனோ அதையே இன்றைக்கு சுனிதா சர்மா என்ற வழக்கறிஞர் ஒரு வழக்காக தாக்கல் செய்திருக்கிறார் அவருக்கு பாராட்டுக்களை தெரிவிரு தெரிவித்துக் கொள்கின்றேன் நிச்சயமாக இது லட்சக்கணக்கான கைதிகள் விசாரணை கைதிகள் அவர்களுக்கு மறுக்கப்பட்டிருக்கிற வாக்குரிமை இந்த வழக்கு மீட்டு தரும் உச்ச நீதிமன்றம் இதிலே ஒரு நல்ல தீர்ப்பை வழங்கும் என்று நான் நம்புகிறேன் உங்கள் பசியான எங்கள்